போல வளர்வதுதான் சட்டமாகுமா?
நான் போல வளைவதுதான் சத்தமாகுமா? அதை வளைப்பதற்கோ வழக்கறிஞர் பட்ட வேணுமா?
வானம் போல வளர்வதுதான் சட்டமாகுமா? வளர்ப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா? தர்மத்தாய் பிள்ளைகள் தாயும் தந்தை வளர்வதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனியே வைப்பதா? தலைகுனியே வைப்பதா?
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும் போது சிரிப்பவர் யார் அழுபவர் யார் தெரியும் அப்போது. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி,
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருகவாழும் நாட்டிலே நீதி என்று நேர்மை என்று எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, கேள்வி கேட்க நாடுகாலம் பார்த்து நிற்பதோ.
தோட்டங்காக போட்ட வேலை பயிரத் என்பதோ, அது கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, கேள்வி கேட்க நாடுகாலம் பார்த்து நிற்பதோ. நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் பேசுகிறேன்,
போக போக காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
திணையளவு போதால் திருப்பண்ணு நீண்ட மலையளவு காட்டும்படித்தான் மனைய வல்லக்குரங்கு வல்லநாடா வள்ளுவனார் வெள்ளை குரல்பாவிரி இது குரல் வெண்பா. அந்த காலத்து இல்லத்தரசிகள் நெல்லை உரலிட்டு குத்தும் போது பாடும் இன்னசியில் வீட்டில் வளர்க்கப்படும் பறவைகளும் கண்ணுறங்குமா. அப்பேற்பட்ட வளமையான வளம்பெற்ற பாய்ந்தம நாடு நம் நாடு.
புள்ளி நுனியின் மேல் திணை அரிசியோட சிறிதாக உள்ள பனிநீர் பெரிய பனைமரத்தின் அளவான நிழலை காட்டுவது போல் திருவள்ளுவரால் பாடப்பட்ட குறள் வெண்பா மிக பெரிய பொருளை தன்னுள் கொண்டுள்ளது என்று கபிலர் எடுத்துரைத்தார். அப்பேற்பட்ட கபிலர் பிறந்த அந்த பூமியிலே ஓர் அங்கமாக விளங்கக்கூடாது இந்த மதுபுரி நாடு. இந்த மதுபுரி நாட்டிலே பூசாரி அறிவுமுகத்திற்கு தங்கை மகனாக ஆனந்தன் என்ற பெயர் பற்றி ஏழ்மையான நிலைமை நேர்மையாக வாழ்ந்து வருகின்றேன். நான் பிறந்த உடனே என் தாய் தந்தைகள் இறந்து விட்டார்கள். அந்த நாள் முதற்கொண்டு நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வளர்த்து ஆளாக்கி விட்டார் என்னுடைய தாய் மாமா. சென்று என் தாய் மாமா பார்க்க வேண்டும். மராட்டிய மாநிலம் ரத்தினகிரி மாவட்டம் அம்பேவாதா என்னும் கிராமத்தில் 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ராம்ஜி அம்மையாருக்கும் பீமாபாய் ஐயாவிற்கும் 14வது குழந்தையாக பிறந்தார் டாக்டர் அம்பேத்கர் ஐயா அவர்கள். வளரும் பருவத்திலே துன்பம் துயரம் காரணம் தாழ்த்தப்பட்ட இனத்தில் பிறந்தான் என்ற ஒரே ஒரு வேற்றுமை. நம்மை தாழ்த்தி பேசுவர்கள் நம்மை தலை நிமிர்ந்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரே ஒரு ஆயுதம் கல்விதான் என்று தீர்மானித்தார். தாம் மேற்கொண்ட பாடங்களில் முதுநிலை என்று சொல்லக்கூடிய டாக்டர் பட்டத்தையும் வென்றார். இந்தியாவிலே முதன் முதலில் பட்டப்படிப்புக்காக அயல்நாடு சென்றவர் என்ற மாபெரும் சாதனை படைத்தவரும் டாக்டர் அம்பேத்கர் ஐயா அவர்கள் தான். கோயில்களில் ஆடுகளை பலியிடுவார்கள், சீரும் சிங்கங்களை அல்ல. கோயில்களை பலியிடும் ஆடுகளாக அல்லாமல் தம்மை தாழ்த்தி பேசியவர்கள் முன்னிலையில் சீரும் சிங்கங்களாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு இளைஞர் நெஞ்சத்திலும் எழுச்சியை உருவாக்கியவர் டாக்டர் அம்பேத்கர் ஐயா அவர்கள். அப்பேற்பட்ட அம்பேத்கர் நாமம் வாழ்க வாழ்க வளர்க. அன்பான தலைவராம் ஆற்றல் மிக்க ஒருவராம் அம்பேத்கர் புகழை பாடுவோம் நம் இனங்களே, அவர் புகழை என்றும் பாடுவோம் நம் நாட்டிலே, அவர் வழியை என்றும் நாடுவோம். அன்பான தலைவராம் ஆற்றல் மிக்க ஒருவராம் அம்பேத்கர் புகழை பாடுவோம் நம் இனங்களே, அவர் புகழை என்றும் பாடுவோம் நம் நாட்டிலே, அவர் வழியை என்றும் நாடுவோம். அன்பான தலைவராம் ஆற்றல் மிக்க ஒருவராம் அம்பேத்கர் புகழை பாடுவோம் நம் இனங்களே, அவர் புகழை என்றும் பாடுவோம் நம் நாட்டிலே, அவர் வழியை என்றும் நாடுவோம். சட்டமேதை மாநாட்டில் அந்த
அன்பார்ந்த தலைவராம் ஆற்றல் மிக்க ஒருவராம் அம்பேத்கர் புகழை பாடுவோம். நம் இளைஞரே அவர் புகழை போற்றி பாடுவோம். நம் இளைஞரே அவர் புகழை போற்றி பாடுவோம்.
பட்டமளிப்பு படித்தவரா அம்பேத்கரா, ஒரு பதவி மோகம் இல்லாதவர். பட்டமளிப்பு படித்தவரா அம்பேத்கரா, ஒரு பதவி மோகம் இல்லாதவர். ஏழைகளின் இதயங்களில் நிலைத்து நின்றாரா?
ஏழைகள் இதயத்திலே இருப்பவர் யாரு?
ஏழைகளின் இதயங்களில் அவரேதான் டாக்டர் ஐயா அம்பேத்கர், அவரேதான் டாக்டர் ஐயா அம்பேத்கர்.
அன்பார்ந்த தலைவராம் ஆற்றல் மிக்க ஒருவராம் அம்பேத்கர் புகழை பாடுவோம். நம் இளைஞரே அவர் புகழை போற்றி பாடுவோம். நம் இளைஞரே அவர் புகழை போற்றி பாடுவோம்.
ஆனந்தா, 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 ஆனந்தனை காணவில்லையே. சரி சரி, வரட்டும், எதிர்பார்க்க. ஆனந்தா வந்து விட்டாயா?
தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ, தாய்மையில் நிறைந்தது கடவுளின் நெஞ்சோ. பன்னுயிர் காப்பவர் மாந்தர தெய்வம். தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவின் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தை அன்பின் இல்லை. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும் மிஞ்சும் தாய் மனம் ஒன்று. கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று. தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தங்க கல்மிக்க மந்திரம் இல்லை.
மாமா ஆனந்தன் வணங்குகின்றேன்.
ஆனந்தா, ஆனந்தா, நீ என்றென்றும் சந்தோஷமாக வாழ்ந்திருக்க வேண்டும். அதுதான் இந்த மாமனுடைய ஆசை.
ஆகட்டும் மாமா. மாமா, நண்பர்களோட விளையாட போயிருந்தேன்.
ஆனந்தா,
எதற்காக அவசரமாக என்ன அழைத்தீர்கள்?
உன்னை அவசரமாக வரவழைத்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம் மாமா?
உனக்காக பதுமை அங்கே காத்து கொண்டிருக்கிறாள்.
எனக்காக பதுமை அங்க காத்திருக்கிறாளா?
ஆமா,
நீங்க சொல்வது எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே.
புரியவில்லை?
புரியலையே.
என்னுடைய மகள் பதுமையை உனக்கு திருமணம் செய்து கொடுக்க போகிறேன்.
போதும், நிறுத்துங்க மாமா.
என்ன?
உங்களுடைய மகளை எனக்கு திருமணம் செஞ்சு கொடுக்க போறீங்களா?
ஆமா.
மாமா, சின்னஞ்சிறு வயதிலிருந்து ஒரே வீட்டில் வளர்ந்தோம், ஒரே வீட்டில் வாழ்ந்தோம், ஒரே பள்ளியில் பயின்றோம்.
என்ன
அப்படி இருக்கும்போது நான் ஒரு நாள் கூட என்னுடைய தாய் மாமன் மகள் தானே அப்படி எண்ணியதே கிடையாது. அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் என்னுடைய தங்கச்சியை நினைச்சு வர அவளை போய் எனக்கு திருமணம் செஞ்சு கொடுக்குறது இது நடக்காது மாமா.
ஆனந்தா, சிறு வயதிலே ஒரே வீட்டில் வளர்ந்தால் என்ன, ஒரே வீட்டில் வாழ்ந்தால் என்ன, ஒரே பள்ளியில் படித்தால் என்ன, அவள் உனக்கு மாமன் மகள், நீ முறை மாப்பிள்ளை.
மாமா, உண்மைதான், இருக்கட்டும்
என்றைக்கா இருந்தாலும் பதுமை கழுத்துல நீ தான் தாலி கட்ட போற.
மாமா. அந்த மாதிரி எண்ணம் எனக்கு இருந்ததே கிடையாது. என் தங்கச்சியாவே நினைச்சு வளர்த்து ஆளாக்கிட்டேன். இப்ப போய் அவளை திருமணம் செஞ்சுக்கலாம் எப்படி என்னால முடியும்?
ஆனந்தா, நினைவு எவ்வாறாக இருந்தாலும் உறவு என்பது ஒன்று.
என்னால முடியாது மாமா.
இது தாய் மாமன் உறவு.
இருக்கலாமே, இருக்கட்டும் மாமா.
அதனால பதுமை கழுத்துல தாலி கட்டு, கல்யாணம் எல்லாம் சரியா போயிடும்டா.
கல்யாணமான சரியா போயிடும், கல்யாணமான சரியா போயிடும், இதெல்லாம் சொல்றீங்க. என் மனதில் என்ன இருக்கிறது உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது மாமா.
ஏ, பெரியவங்க சொன்னா கேட்கணும். நான் சொல்றதை கேளு. முதல்ல கல்யாணத்தை பண்ணிக்கோ, கல்யாணம் சரியா போயிடும்டா.
அதெல்லாம் முடியாது மாமா, என்னால முடியாது மாமா, முடியாது மாமா.
நான் சொல்றதை கேள்றா, நான் சொல்றதை கேள்றா, என் பேச்சு கேள்றா.
ஆட போங்க.